10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மணிப்பூரில் மெய்தி மற்றும் குக்கி இன மக்களுக்கு இடையேயான மோதல் மீண்டும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் காங்கிரசின் மூத்த தலைவரும் முன்னாள் உள்துறை அமைச்சரான சிதம்பரம் மணிப்பூரில் உண்மையான பிராந்திய சுயாட்சி இருந்தால் மட்டுமே மெய்தி, குக்கி மற்றும் நாக இன மக்கள் ஒன்றாக வாழ முடியும் என்று தெரிவித்திருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கடுமையான எதிர்ப்பு வந்ததை அடுத்து தனது பதிவை சிதம்பரம் நீக்கிவிட்டார். இதையடுத்து Manipur Congress தலைவர்கள், இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் Manipur Congress தலைவர்கள் உட்பட 10 பேர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில் மணிப்பூரில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் சிதம்பரம் தெரிவித்த கருத்துக்கள் பொருத்தமற்றவை. ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுடன் கூடிய மணிப்பூரை தான் காங்கிரஸ் எப்போதும் ஆதரிக்கிறது என்று தெரிவித்தனர். மேலும் சிதம்பரம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.